வணக்கம்டா மாப்ள, தேனியிலேருந்து. இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு இது முக்கியமான பதிவியா. இப்போ வந்து ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஆபாசமாக பேசுனவங்க, divya kallachi, Chitra, அவங்க ஐடியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீ எடுக்க கூட முடியாது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் இப்போ யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு இந்த பதிவு போய் ஆகணும். நல்ல வீடியோவாக மக்களுக்கு சிரிக்கவும் சிந்திக்கவும் அந்த மாதிரி வீடியோ போடுங்க. தேவையில்லாமல் ஆபாசமான வீடியோ போட்டதுனால இன்றைக்கி அந்த பிள்ளை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கு, divya kallachi, நான் காசுக்காண்டி என்ன வேணாலும் செய்வேன்னு. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க ஐடியா முடக்கப்பட்டது. ஏன்னா பணம் வந்தாத்தே அவங்க ரொம்ப ஓவராக சேட்டை பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க ஐடியா முடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி ஆபாசமான வீடியோ ஆபாசமாக பேசுகிறவங்களுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க தவிர திறமசாலிகளுக்கு, நல்லா நடிக்கிறவங்களுக்கு யாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது. நீங்கள் வந்து சப்ரேசர் பண்ணுறது எல்லாம் செய்கிறது வந்து நல்ல வீடியோவுக்கு பண்ணுங்கள். இந்த மாதிரி நாதாரிக வீடியோ வந்துச்சுன்னா தள்ளி விடுங்க. இதை பார்த்து அவங்கள பெரிய ஆளாக்கி விடுறது நீங்கள் தான், மக்கள் தான். அவங்க கெட்டு போகிறது மக்கள் தான். சில மக்களுக்கு வந்து அவங்கள சப்ரேசர் பண்ண பண்ண அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆபாசமாக நடிக்க, ஆபாசமாக நடந்துக்கிறது, சின்ன குழந்தைகளை பாலியல் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோவில் வந்து யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களையும் முடக்கப்படுது. இனிமேல் வந்து யாரும் வீட்டில் நல்ல வீடியோவாக குழந்தைய சிரிக்கிற மாதிரி, மக்கள் பார்க்குற மாதிரி, நாங்கள் பார்க்குற மாதிரி, அண்ணன் தம்பி நாங்கள் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி வீடியோ போடுங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டுகளுக்கு நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? இப்போ வந்து அவங்க வீடியோ எதுவுமே போட முடியாத அளவுக்கு லாக் பண்ணிட்டாங்க. சித்ராவாக இருக்கட்டும், திவ்யா கள்ளச்சியாக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து வீடியோ போட்டதுனால தான் அவங்க ஐடியை வந்து லாக் பண்ண சொல்லிட்டாங்க. லாக் பண்ணியாச்சு, நீ எடுக்கவே முடியாது. ஆமாம், அதனால் பார்த்துக்கோங்க, மக்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னமும் நிறையா வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு, ஆபாசமான வீடியோ. அவங்களுக்கும் இந்த வீடியோவை அமுச்சு விடுங்க. அமுச்சு விட்டு ஒழுக்கமாக போட சொல்லுங்கள். இல்லைன்னா விளக்கமாறு பிய்யும். இன்னமும் அந்த வீடியோ வந்துச்சுன்னா நாங்கள் இருக்கோம். நாங்கள் வந்து மற்றதுக்கோ யூடியூப்புக்காண்டியோ இல்லை பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டியோ வரல. நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு வந்து வளர்த்தது வீடியோவில் சம்பாரி அப்படின்லாம் சொல்லலை. நாங்களாம் யூடியூப் ஆரம்பிக்கலை. நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நல்லவங்களுக்கு நல்ல உதவி பண்ணணும், நல்ல வீடியோவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நாங்களும் இருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் இருக்கேன், நீங்களும் திறமையாக வாங்க. உங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கோ அதை காட்டுங்க, மக்களுக்கு காட்டுங்க. உங்கள் சாதனையை யூடியூப் மூலியமாக காட்டுங்க. நிறையா பேர் இருக்காங்க, சின்ன குழந்தைகளாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கை தூக்கி விடுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.